Vikravandi யில் இடைத்தேர்தலானது அறிவிக்கப்பட்டிருந்தது. திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு புகழேந்தி அவர்கள் காலமானதை அடுத்து இடைத்தேர்தலானது இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜூலை 10ஆம் தேதி வந்து வாக்குப்பதிவானது நடைபெறும். ஜூலை 13 வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தாங்க. ரொம்ப வேகமாக திமுக இப்பொழுது தன்னுடைய வேட்பாளரே வந்து அறிவிச்சிட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னியூர் சிவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தன்னுடைய வேட்பாளரை இன்று திமுக வேற யாரு கொடுப்பாங்க?
அப்படியா? ம். திமுக வேட்பாளர் தான் அவரு. சரி, ஓகே. கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கல.
அதெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது.
நாங்கள் தான்.
நாங்கள் தான் அங்கே காங்கிரஸுடைய சட்டமன்ற உறுப்பினர் காலமானதுனால திரும்ப காங்கிரஸினுடைய சட்டமன்ற உறுப்பினரே வரலாம் அப்படின்ட்டு அடிப்படையில் அங்கே கொடுத்துருந்தாங்க.
இல்லை, ஈரோடு கிழக்குல கூட்டணி கட்சி கொடுத்தாங்களே. சரி, ஓகே.
இங்கே திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் தானே, அதனால வந்து நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு அடிப்படையில் ஒரு ஆலோசனையும் ஒன்றும் கிடையாது போல டக்குன்னு அடிச்சு விட்டாங்க.
டக்குன்னு நிறுத்திட்டாங்க.
அன்னியூர் சிவான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அறிவித்திருக்காங்க.
ஓகே.
ஒன்றும் எதுக்கு அறிவிச்சுக்கிட்டு
இதுலேயே வந்து வின்னிங் அறிவிச்சிடலாமா?
எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
அப்படிலாம் இருந்தாலும் தேர்தலுங்கிறது ஒரு முறையாக நடக்கணும்ல.
ஆமாம், அந்த முறையாக நடக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் வந்து சரி ஒரு புரோட்டோகால் ஃபாலோ பண்ணுறாங்க.
இந்த மாதிரி ப்ரோட்டோக்கால்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் சொல்ல முடியாது இல்லையா, திடீர்னு ஒரு இடைத்தேர்தல் அந்த மாதிரி மாறி நடந்துடலாம் இல்லையா? ஆளுங்கட்சி தோற்று போக வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் ரொம்ப rare rare piece, rare rare very very rare.
Very very rare.
அதெல்லாம் அந்த மாதிரி ரொம்ப ரேர், அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ரொம்ப ரேர் பீஸ் செட்டியார் அந்த மாதிரி.
இப்போ வந்து திமுக ரூட்டு கிளியர், ஓகேவா?
ம்.
இப்போ அடுத்தது அண்ணா திமுக, அடுத்தது பாஜக கூட்டணி, NDA கூட்டணி. இவங்க யாரை வேட்பாளராக அறிவிக்கிறாங்க, யாருக்கு சீட்டு கொடுக்க போறாங்க, இதெல்லாம் வந்து குழப்பத்தில் இருக்கு.
பாமகவுக்கு தான் கொடுப்பாங்க.
யார் NDAல கொடுத்தன ஆகணும்
ஆமாம், NDAல. அதிமுக அவங்க கட்சிக்காரங்களே நிறுத்திடுவாங்க. அவங்க தேமுதிக கொடுக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல.
அப்படியா தெரியல.
ஸோ அவங்க வந்து அவங்க கட்சிக்காரங்களை நிறுத்திடுவாங்க. நாம் தமிழர் வழக்கம் போல் அவங்க கட்சிக்காரங்களை நிறுத்திடுவாங்க.
அவங்க சொல்லிட்டாங்க நேற்று, நாங்கள் வந்து தனிச்சே களம் காண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி
அது தேர்தலுக்கு தேர்தல்லாம் சொல்ல வேண்டாம். கூட்டணி மட்டும் நீங்கள் சொல்லுங்க, சொல்லணும்.
கூட்டணினா மட்டும் சொல்லணும், தனிச்சேன்னு சொல்ல வேண்டாம்.
அத்தனை அதான் தெரியுமே, அப்புறம் என்ன சொல்லிக்கிட்டு விஜய் வந்ததுக்கப்புறம் நாங்கள் உங்ககிட்ட கேட்குறோம், ஓகேவா?
அப்புறம் எதுக்கா சொல்லிக்கிட்டு அப்படின்னு. அது 26ல் பார்த்தோம் நாம் தமிழர் கதையை.
எப்படி இருக்குன்னா விஜய் விட்டுறக்கூடாதுன்னு இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கே.
விஜய் தாங்க, விஜய் நம்ம ட்ரம்ப் கார்டு இல்லை.
ட்ரம்ப் கார்டா?
நாம் தமிழர் கட்சிக்கு விஜய் கூட கூட்டணி அமைச்சு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்ன மாதிரி 10 சீட்டை தட்டுன்னா வச்சுக்க, ஆடி பிடிச்சி போயிட்டே இருந்துடலாம் அதிகாரத்தை நோக்கி.
ம் ம். அதனால விஜயே நம்ப வச்சிருவீங்க போலயே பேசுற பேச்சுல.
என்னது?
விஜய் வந்துட்டார் விஜய் வந்துட்டாருக்கும் விஜயே அந்த மைண்ட் ப்ரிப்பேர் ஆயிடுவார் போலயே, சரி இவங்க கூட சேர்ந்துக்கோன்னு.
ஆமா, என்ன தப்பு, என்ன தப்பு?
இப்படி பேசுறீங்களே, சுத்தி முத்தி எல்லாரும் பேசுறீங்க.
கூட்டணி என்பது ஒரு அரித்மெட்டிக் ஒரு ஒர்க் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தானே அது, ஸ்ட்ராட்டஜி தானே அது.
ஸ்ட்ராட்டஜி தானே அது. சரி, ஓகே. அப்படி என்ன நடக்கும் பார்ப்போம். ஸோ நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்க போகிறோம் அப்படிங்கிறத வழக்கம் போல சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம். ஈரோடு கிழக்கு போலவே வந்து நிறைய விடயங்கள் நடக்கும் இல்லையா?
கண்டிப்பா நடக்கும். ஆனா அந்த அளவுக்கு நடக்காது, எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு நடக்காது.
ஆளுங்கட்சிக்கு இதுல ஏன்
ஏன்னா காங்கிரஸ் வேட்பாளர்ன்றதுனால கொஞ்சம் டஃப் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்ணாங்க.
இங்கே திமுக வேட்பாளர் தானே, அதனால
திமுக தானே டக்கு டக்குன்னு உதயசூரியன்ல குத்துனா குத்திட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி ஒரு பிரச்சனை இருக்காதுன்றதுனால
அது என்னமோ கரெக்டு தான். ஆனால் என்னதான் இருந்தாலும் திமுகவுடைய அந்த பாய்ச்சல் வந்து கொஞ்சம் வீரியமாக இருக்கும். ஏன்னா எப்பவுமே ஆளுங்கட்சி வந்து இடைத்தேர்தலை தோத்ததாக வரலாறு சொல்லக்கூடாது.
கண்டிப்பாக
அது வந்து நம்மளுடைய ஆட்சிக்கே ஒரு அவமானமாய் போயிடும்.
சொல்லக்கூடாது. எதிர்த்து போட்டிக்கிட்டெல்லாம் டெபாசிட் இழந்துட்டாங்க அப்படின்ற ஒரு நிலை கொண்டு வரணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணுவாங்க ஆளுங்கட்சி.
அந்த மாதிரி ஒரு ஹை வின்னர் அப்பதான் டப்புன்னு ஒரு அறிக்கையை விட முடியும்.
பயங்கர வீணா இருக்கும்.
3 ஆண்டு கால சாதனை ஆட்சிக்கு மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய பரிசாக இதை நாங்கள் இது எல்லா ஆட்சியும் நினைக்கிறது தான்.
ஆட்சிக்கு அங்கீகாரம் அப்படின்னு. கண்டிப்பா. இப்போ என்ன பிரச்சனைனா, அந்த தொகுதியில இல்ல அந்த மாவட்டத்துல வந்து விழுப்புரம் மாவட்டத்துல வந்து அமைச்சர் பொன்முடி அவர்கள் இருக்காங்க.
ம். ம். ஓகே.
ஓகேவா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam அவர்கள் இருக்காரு.
சண்முகம் அவர்கள் இருக்கிறாங்க. So it's Ponmudi versus CV சண்முகமா?
கண்டிப்பா Ponmudi versus CV Shanmugam கிடையாது, CV Shanmugam versus ஐயா ராமதாஸ்.
ஓகே. இவர் ஜெயிக்கிறாரா அவர் ஜெயிக்கிறாரான்னு பார்ப்போம். ஆ.
பாமக நிக்கல.
ஓ, அப்படி சொல்றியா? Okay okay okay.
ஆமா, ஏன்னா வந்து திமுக வந்து கிட்டத்தட்ட ஜெயிச்சிருவாங்க அவங்க, அதெல்லாம் நம்ம டவுட்டே வேண்டாம்.
ம். ஸோ செகண்ட் பிளேஸ்க்கு ஃபைட்டா?
செகண்ட் பிளேஸ் யாரு பாத்துப்போமா அப்படின்ட்டு நாங்கள் 10.5 கொடுத்துருக்கோம், ரெட்டல் எங்கிட்ட இருக்கு, CV Shanmugam பவரான ஆள் எங்கிட்ட இருக்காரு, ஸோ நாங்கள் தான் ரெண்டாவது இடம் அப்படின்னு ஏடிஎம்கே பேசுறாங்க.
பார்த்துப்போமா?
இந்த பக்கம் பாமக 2016 மாற்ற முன்னேற்ற வன்முனி, அப்பவே நாங்கள் 26 23% வாக்குகள் வாங்கினோம்.
ம். ஆமாம், அன்புமணி சீட்டு வரலண்ணா.
23% இல்ல, சீட்டு வரல சொல்றோம், 23% வாங்கினோம், இப்போ நல்லா ஒரு பர்சன்டேஜ் வந்து காட்டியிருக்கோம்.
சீட்டுங்க. சரி, 23% வாங்கினோம், எங்க கோட்டைங்கிறாங்களா? ம்.
ஸோ வந்து அது எங்களுடைய கோட்டை, கண்டிப்பாக ரெண்டாவது நாங்கள் தான் அப்படின்னு அவங்க பாமக என்டிஏ அந்த பாஜக கூட்டணி அவங்க
ம். அந்த கூட்டணி. So it's ADMK versus PMK.
ஏடிஎம்கேவா first இடத்துக்கு விட்டுருங்க, ரெண்டாவது இடத்துல வந்து ஏடிஎம்கேவா பிஎம்கேவா அப்படின்னு சண்முகம், CV சண்முகமா ஐயா ராமதாசா போட்டுருவோமா அப்படின்னு கண்டிப்பா போட்டி நடக்க போது அது களம் 8ல அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கும் போல.
ம். பிஎம்கேவா? போட்டி நடக்க போகுது. ஓகே. ம். சண்டை சூடு பிடிக்க போகுது. நீ யார் ஜெயிப்பான்னு நினைக்கிற?
கண்டிப்பா
ரெண்டாவதுல யார் கிடைக்கும்?
கண்டிப்பா ரெண்டாவது இடம் ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே தட்டிடுவாங்க.
ஆமாம், தட்டிடுவாங்க. ஏன்னா CV Shanmugam அவர் இருக்காரு.
okay. ம்.
வன்னியர்கள் மத்தியில வந்து அந்த ரெட்டலைக்கு ஒரு ஒரு கிரேஸ் இருக்கு கண்டிப்பா, இன்னும் இருக்குல்ல.
இருக்கு இன்னும்.
அது 10.5 கொடுத்த பிறகு இன்னும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஆமா, அவங்க வந்து அந்த பக்கம் எப்படி தேவர் கம்யூனிட்டி ஒரு ஒரு எதிரி போல பாக்குறாங்களோ ஏடிஎம்கேவை, இந்த பக்கம் வடக்கில் வந்துட்டீங்கன்னா பட்டியல் சமூகமும் சரி வன்னியர் சமூகமும் சரி நமக்கான ஒரு கட்சி ஏடிஎம்கே அப்படின்ற மாதிரி தான் ஏடிஎம்கே வந்து அவங்க பாக்குறாங்க.
ம். வன்னியர் கம்யூனிட்டி வந்து ஆதரவு. ஓகே.
ஸோ அதனால ரெண்டாவது இடத்துக்கு கண்டிப்பாக ஏடிஎம்கே வந்து விக்கிரவாண்டியில வந்துருவாங்க, அதுல எந்த டவுட்டும் வேண்டாம் நமக்கு.
ம். ஃபைட் வந்து கொஞ்சம் இன்டென்ஸாக இருக்க போகுது.
முதல் இடத்துக்கு வர்றதுக்கான போட்டியை அவங்க செய்யறாங்களா இல்லையா அப்படின்றது அவங்களுடைய கையில இருக்குது.
ம்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிஎம்கேல இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டம் தொடர்பாக 2 முக்கியமான அறிவிப்பு, 3 வந்திருக்கு. அதை நம்ம ஒன்று சொல்லிட்டோம்.
ம்.
அன்னியூர் சிவா அவர்கள் vikravandi இடைத்தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டோம்.
போட்டியிடுகிறார். ஓகே.
அது ஒரு கண்டென்ட் முடிஞ்சிச்சு. இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்கள் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கார்.
ம். திமுக விழுப்புரம் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறதா?
ஆமா, விழுப்புரம் திமுக விழுப்புரம் கழக மாவட்டம் பார்த்தீங்கன்னா அவங்க 2-3 மாவட்டமாக பிரிச்சிருக்காங்க.
ம். வடக்கு மாவட்டம்.
இப்போ இவங்க என்ன மாவட்டம், செஞ்சி மஸ்தான் அவர்கள் வர்றது அந்த செஞ்சி திண்டிவனம்லாம் வர்றது வந்து வடக்கு மாவட்டத்தில் வருது.
ம். சரி, விழுப்புரம் வடக்கு.
விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலராக இருந்த செஞ்சி மஸ்தான் அவர்கள் அப்பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கார்.
ம். ம்.
அவருக்கு பதிலாக டாக்டர் ப சேகர் அவர்கள், இவர் வந்து திண்டிவனம் பகுதியை சேர்ந்தவர், ப சேகர் அவர்கள் வந்து வடக்கு மாவட்ட கழக செயலராக பணியாற்றுவார்.
ஓகே.
அவர்களோடு கழக கண்மணிகள் இணைந்து பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை கழகம் அறிவுறுத்தி இருக்கு.
அறிவித்திருக்காங்க. ஓகே.
என்ன எதனால விடுவிச்சுட்டாங்க? அந்த காரணம் எதுவும் சொல்லலை.
தெரியல. அது ரொம்ப எப்படின்னா, ஒரு மாவட்ட செயலாளர்ன்றது திமுகவுடைய ஒரு உச்சபட்ச பதவி. அது ஒரு மாவட்டத்தில் அவங்க தான் திமுக
எஸ், சொல்லுவாங்க எம்எல்ஏ எம்பிக்கு இல்லாத பவர் கூட மாவட்ட செயலாளருக்கு இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க.
மாவட்ட செயலாளர். ஆமா, அந்த மாவட்ட செயலாளர்.
அதுதான் வந்து மாமன்னன் படத்தில் கூட காமிச்சிருப்பாங்க, ஒரு மாவட்ட செயலாளர் எப்படி எந்த அளவுக்கு அவருக்கு பவர் இருக்கும் அப்படின்னு.
ஆமா, கண்டிப்பா. ஒரு திமுக அண்ணா திமுக மாவட்ட செயலாளராக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எம்பியா எம்எல்ஏவா இருக்கிறாங்க அப்படின்னு சமம் அது.
எம்எல்ஏக்கு சமம். ஓகே ஓகே.
ஆனா ஒரு மினிஸ்டரா இருக்கிறவர் வந்து நீங்க மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா சம்திங் ராங்.
அந்த பதவியிலேருந்து இல்லை, மினிஸ்டர் பதவியும் அவருக்கு இருக்கு, மாவட்ட செயலாளர் பதவியும் இருக்கு, ஆட்சி பணி இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு கட்சி பணின்னு விடுவிச்சிருக்கலாம்ல.
என்னது என்னடா சொன்ன நீ அப்படின்ற மாதிரி.
ம், ஆட்சி பணி இருக்கு.
எத்தனை பேர் தெரியுமா மினிஸ்டரா இருந்துகிட்டே மாவட்ட செயலாளரா இருக்காங்க.
அது இன்னொன்று என்ன சமூக வலைதளங்கள் எழுதுறாங்கன்னா, நமக்கு உண்மையா இல்லையான்னு தெரியாது.
ம்,
அவருக்கும் பொன்முடி அவர்களுக்கும் இடையில ஒரு சின்ன சர்ச்சை ஒன்று போச்சாம்.
அப்படியா?
ஆமாம், ஏதோ ஒரு இந்த கட்சிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சண்டை போச்சு. அதனால பொன்முடி அவர்கள் கொடுத்த அந்த அழுத்தத்தினால்தான் இவருடைய பதவி இன்னைக்கு வந்து இந்த பதவியிலேருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் எழுதுறாங்க.
விடுவிக்கப்பட்டிருக்கார்.
அது நமக்கு தெரியல. விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க அந்த அரசியல் தொடர்பாக தெரிஞ்சவங்க யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது என்ன பிரச்சனைங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
Okay, right. இது ஒரு பக்கம் இருக்க.
ம்,
மூணாவது செய்தி என்ன விழுப்புரம் மாவட்ட திமுக கழகம் தொடர்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்முடி அவர்களுடைய மகன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌதம் சிகாமணி அவர்களுக்கு மாவட்ட பொறுப்பாளர் போட்டிருக்காங்க.
அதே வடக்கு விழுப்புரமா?
இல்ல, இது வந்து வேற. இது வந்து புகழேந்தி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி அவர்கள் மறைந்தார் இல்லையா, அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டே மாவட்ட செயலராகவும் இருந்தார்.
சரி. ம், ஆமாம் ஆமாம். சரி, ஓகே. இப்போ அந்த பதவிக்கு போட்டிருக்காங்க.
ஓகே, அவர் மறைஞ்சதுனால அந்த பதவிக்கு வந்து பொன்முடி அவர்களுடைய மகனை வந்து நியமித்திருக்காங்க.
ஓகேங்க.
என்னன்னு பாருங்க. விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளராக பணியாற்றி வந்த நா. புகழேந்தி அவர்கள் மறைவெய்திய காரணத்தால் கழக பணிகள் செவ்வனே நடைபெற டாக்டர் கௌதம் சிகாமணி அவர்கள் விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக நியமிக்கப்படுகிறார். ஓகேங்களா?
ஓகே.
ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட நிர்வாகிகள் இவருடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு மாவட்ட பொறுப்பாளர், அதாவது நா.
ம்,
புகழேந்தி அவர்கள் மாவட்ட செயலராக இருந்தார், அதே மாவட்ட செயலாளர் பதவி வந்து இவருக்கு வந்து வழங்கியிருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. மற்ற நிர்வாகிகள்லாம் வந்து சேர்ந்து வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சேர்ந்து வேலை செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே. அப்பா விழுப்புரத்தை சுற்றி நிறைய செய்தி வருது.
தெரியல, விழுப்புரம் மாவட்ட திமுக என்ன நடக்குதுன்னு தெரியல.
vikravandi, விழுப்புரம். சரி, ஓகே. எலெக்ஷன்ஸ் வரட்டும், என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நேற்று வந்து ஒரு அறிவிப்பு வந்துருந்துச்சு. என்ன அறிவிப்பு தெரியுமா?
தெரியாது.
திமுகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழி அவர்களை நியமிக்கிறோம். மக்களவை மாநிலங்களவை இரண்டு அவைகளுக்கு சேர்த்து கழக நாடாளுமன்றத்தின் குழு தலைவராக இணை துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் நியமிக்கப்படுகிறார்.
நியமிக்கப்படுகிறார். ஓகே
ஓகேங்களா? மக்களவை குழு தலைவராக கழக பொருளாளர் TR Balu அவர்களும், மாநிலங்களவை குழு தலைவராக கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சிவா அவர்களும் நியமிக்கப்படுறாங்க. ஒரு ஒரு அவைக்கும் ஒரு ஒரு லீடர், ஒட்டுமொத்தமா கனிமொழி அவர்கள் அப்படின்றது கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே. ஒட்டுமொத்தமாக கனிமொழி அவர்கள் தான் லீடரு. ஓகே. அறிவிப்பெல்லாம் பலமாக இருக்கேன். டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கணும்ல.
திமுக அடுத்த கட்ட பாய்ச்சல்ல போயிட்டு இருக்குல்ல.
சரி, ஓகே. கனிமொழி கருணாநிதி அவர்கள் வந்து கட்சிக்குள்ளே ஒதுக்கப்படுறாங்களா? ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்க முக்கியத்துவம் ஏன் அவங்களுக்கு இல்லை?
இல்ல
ஸ்டாலினுக்கு பிறகாக உதயநிதி ஸ்டாலின் அந்த இடத்துக்கு வந்து விடுவாரே, கனிமொழி அவர்களுக்கு இடம் எங்கே அப்படின்லாம் வந்து நிறைய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு.
வந்துருவார்ல, உண்மைதானே அது?
போயிட்டு இருந்துச்சு. இந்த முறை வந்து நாடாளுமன்ற குழு தலைவராக ஆக்கி இருக்கிறார்.
இதெல்லாம் ஒரு கதையாங்க. நாடாளுமன்ற குழு. சரி, நாடாளுமன்ற குழு தலைவராக உதயநிதி ஆக்கிருங்க. துணை முதலமைச்சர் பதவியை கனிமொழி அவர்கள் கொடுத்துருங்க.
ஏன் இப்போதான் துணை முதலமைச்சர் பதவி இல்லையே, அப்புறம் நீ கொடுக்கறது?
சொல்றேன், கொடுத்துருங்கன்றேன்.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க, பேசுவோம்.
சரி பார்ப்போம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்து கேபினெட்ல எல்லாமே பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. யார் யாரெல்லாம் கேபினெட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இணை யார் கொடுத்துருக்காங்க, கூடுதல் தனி பொறுப்பாக இணை அமைச்சராக யார் கொடுக்கப்பட்டிருக்கு, அப்புறம் கேபினெட்ல யார் இருக்காங்க எல்லாருக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. 71 பேர் வந்து மொத்தமாக இருக்காங்க. இணை கேபினெட் எல்லாமே சேர்த்து சொல்றேன். நேற்று வந்து எல்லாருக்குமான பொறுப்புகள் துறைகள் வந்து
யார் யாருக்கு என்ன துறை, என்ன இலாக்கா அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டுருச்சு.
அறிவிக்கப்பட்டுருச்சு இல்லையா?
ம் ம்
அப்படி பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிக்கு வந்து கேபினெட்ல 5 இடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஓகே. சுரேஷ் கோபி அதில் வராரா?
சுரேஷ் அவர் இணையில வர்றாரு.
இணையில வராரு.
கேபினெட்ல 30 பேர் இருக்காங்க.
Okay okay.
முக்கிய அவங்க கேபினெட் வந்து 30 பேர் வந்து இருக்காங்க.
ம்
மொத்தமாக 30 பேர். அதில் 5 இடங்கள் வந்து கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு.
ம்
சந்திரபாபு நாயுடு அவங்களுடைய கட்சியை சார்ந்த ராம்மோகன் நாயுடு அவருக்கு வந்து ஒரு துறையை, கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு துறையை வந்து ஒதுக்கியிருக்காங்க.
கொடுக்கணும்ல. ம்
அதே போல நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சியை சார்ந்த லாலம் சிங் அவருக்கு வந்து ஒரு துறையை ஒதுக்கியிருக்காங்க.
கட்சி சார்ந்த.
இப்படி ராம்விலாஸ் பாஸ்வானோடைய மகன் அவருடைய மகனுக்கு வந்து ஒரு இலாக்கா ஒதுக்கியிருக்காங்க.
ம்
இப்படி வந்து கூட்டணி கட்சிகளுக்கு 5 இலாக்காக்களும் மற்றது வந்து அவங்களே வந்து வச்சுக்கிட்டு நேற்று யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு அப்படின்றத அறிவித்திருந்தாங்க.
ம் ஓகே.
இப்போ என்ன இதில் சர்ச்சை ஒன்று எழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்த காவேரி தொடர்பான பிரச்சனை இருக்கு இல்லையா?
ம் ஆமாம், தண்ணி பிரச்சனை பல ஆண்டுகளாக இருக்குது.
ஆமாம். அப்படி இருக்கும்பொழுது ஜல்சக்தி துறை இருக்கு இல்லையா? ஜல்சக்தி துறைக்கு வந்து கர்நாடகாவை சேர்ந்த சோமண்ணா அவரை வந்து இணை அமைச்சராக வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம் நியமிச்சிருக்கிறாங்க. ஓகே, கொடுத்துருக்காங்க.
இணை அமைச்சர் பதவிக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அவருக்கு இந்த துறை ஜல்சக்தி துறை வந்து கொடுத்துருக்காங்க.
ம்
இப்போ கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பிரச்சனை இருக்கும்பொழுது அவர்கிட்ட போய் கர்நாடகா சார்ந்தவர்கிட்ட போய் நீங்க அந்த துறையை கொடுத்தீங்கன்னா அவர் எப்படி நமக்கு தண்ணி தருவார், நமக்கான நியாயம் எப்படி தருவார், சப்போர்ட்டா பேசுவார், அதை வந்து நீங்க அவர் கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
அவர் வந்து கர்நாடகாவுக்கு தானே சப்போர்ட்டாக பேசுவார் அந்த மாதிரி. ம்
இல்லைங்க, அவங்க வந்து கமிட்டி இது இருக்கு, ஒரு கமிட்டி இருக்கு, போர்டு இருக்கு, அதை தாண்டிலாம் அவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது.
போர்டு இருக்கு. ம்
அதுவும் இணையமைச்சர் பதவி தானே, அதை நான் கேபினெட்லேயே கொடுத்துருக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி சும்மா அது சும்மா சர்ச்சை மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கு. அவர் மாற்றணும் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்லாம் கோரிக்கை வச்சாங்க நேற்று வலைதளங்கள்ல.
ம்
அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது.
அடுத்து காங்கிரஸ் பற்றி சில விஷயங்களை பேசுவாங்க. இவ்வளோ நேரம் வந்து பாஜகவினுடைய அமைச்சரவை இதெல்லாம் பேசணும். காங்கிரஸ் வந்து சென்னையில் ஒரு பொதுக்குழு போட்டிருக்கிறாங்க.
பொதுக்குழு
அந்த பொதுக்குழுலே வந்து சத்தியமூர்த்தி பவனில் அந்த பொதுக்குழுலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கருத்து வந்திருக்கு கட்சிக்குள்ளே.
சத்தியமூர்த்தி பவன் கட்சிக்குள்ளேயே, கட்சிக்குள்ள கருத்து வந்தாதானங்க ஜனநாயகம்.
selvaperunthagai அதுதானே காங்கிரஸ்,
கட்சிக்குள்ள கருத்து வந்து பேசினா அது ஜனநாயகம்.
அது ஜனநாயகம். ம்
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
என்ன ஏதோ சொல்ல வரி என்ன?
இல்ல, மாற்று கருத்தே ஒரு கட்சியாக இருந்தா அது காங்கிரஸ். ஆள் ஆளுக்கு தலைக்கு ஒரு கருத்து இருக்கும்.
அந்த வகையில் selvaperunthagai அவர்களுடைய ஒரு கருத்துக்கும் EVKS Elangovan அவர்களுடைய ஒரு கருத்துக்கும் வந்து சின்ன மோதல் ஏற்பட்டிருப்பதாக செய்திகளில் வெளியாகுது. நம்ம அந்த காணொலிகளும் பார்க்குறோம், அவங்க என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னு.
சார்ந்து இருக்க போகிறோமா? தோழமை என்பது வேறு. தோழமையோடு இருப்பதில் நமக்கு நிகரானவர்கள் யாரும் கிடையாது. உண்மை என்றால் காங்கிரஸ் பேரியக்கம் உண்மையாக இருக்கும். தோழமை என்றால் உண்மையான தோழமையாக இருக்கும். ஆனால் எவ்வளவு காலம் சார்ந்திருக்க போகிறோம் என்ற கேள்வியும் எழுகிறது.
நம்ம ஏன் யாரையும் சார்ந்தே இருக்கணும்? நாம் தனிச்சு வந்துட்டா அப்ப நம்ம வெல்ல முடியாதா?
வெல்ல முடியாதா?
நம்ம தனிச்சு நின்னப்பெல்லாம் நல்லா வாக்கு சதவீதம் வாங்கியிருக்கோம் தானே, நமக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது?
வாங்கியிருக்கும்ல, நம்ம தனிச்சு நிக்கலாம்ல. ஒரு ஏன் எப்ப பார்த்தாலும் ஒரு சார்பு எடுத்துக்கிட்டு அவங்க கூடயே போய் நிக்கிறோம் அப்படின்னு மறைமுகமாக திமுக சொல்லாம அவர் பேசினார் அந்த பொதுக்குழுல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்கள் சில செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
தான் வெளியாகுது. அதற்கு அப்புறமாக
அதற்கு அப்புறமாக பேசிய சட்டமன்ற உறுப்பினர் திரு EVKS Elangovan அவர்கள் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஒன்று பேசியிருக்காரு மறைமுகமாகவே.
EVKS Elangovan அவர்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு 40க்கு 40 வென்றிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் திமுக தான்
இன்றைக்கு தமிழகத்திலே 40 பெற்றிருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
அப்படின்னு பேசியிருக்காரு.
நம்ம வந்து 2000
இந்த பேச்சு இருக்குல்ல, இதுதான் வந்து எத்தனை காலம் சார்ந்திருப்பது அப்படிங்கிற பேச்சுக்கு பதிலாக இவர் பேசிட்டாரோ அப்படின்னு. அதுக்கப்புறமா கொஞ்சம் டிஸ்கஷன்ஸ் போயிருக்கு. இவர் பக்கம் கொஞ்சம் பேர், அவர் பக்கம் கொஞ்சம் பேர், கொஞ்சம் குசு குசுன்னு பேசுறது, கொஞ்சம் வார்த்தைகள் என்னங்க எப்படி பேசிட்டாரு அப்படி இப்படின்னு பேசுறது, இதெல்லாம் வந்து நடந்திருக்கு.
ஓகே, நம்ம தனிச்சு நின்ற பொழுதெல்லாம் EVKS Elangovan அவர்கள் சொல்றாரு, நம்ம தனிச்சு நின்ற பொழுதெல்லாம் இந்த கன்னியாகுமரி சில மாவட்டங்கள்ல சில தொகுதிகளில் வந்து 1 லட்சம் 1 லட்சம் வாக்கு வந்துச்சு. மற்ற இடத்துல டெபாசிட் போயிடுச்சு நமக்கு.
நம்ம திமுக கூட இருக்கிற வரைக்கும் தான் நம்ம அப்படி
என்ன தைரியத்தில் பேசுறீங்கன்னு கேட்கறேன் நான்.
இல்லைங்க. என்னதான் இருந்தாலும் தன்னிச்சு வந்து கட்சியை வளர்த்து கொண்டு போகண்டாமா, கொஞ்சம் ஒரு ரிஸ்க் எடுத்து ஒரு இது பண்ணாதானே.
அந்த யோசனை கண்டிப்பா அந்த ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு selvaperunthagai அவர்கள் பொதுக்குழு கூட்டத்தில் பேசுறாரு.
இவர் ரிஸ்க் எடுக்க கூடாதுங்கிறார்.
ரிஸ்க் எடுக்கக்கூடாது, வயசாகி போச்சு எனக்கு, நான் இனிமே எப்படி ரிஸ்க் எடுக்கிறது?
நீங்க ரிஸ்க் எடுக்க வேணாம், நான் ரிஸ்க் எடுக்கிறேன், கட்சிக்காரங்க இருக்கிறாங்க, நாங்க ரிஸ்க் எடுப்போம்.
நான் அதுக்கு தான் அலோவ் பண்ண மாட்டேன்ல, முட்டுக்கட்டை போடுவேன்ல.
நீங்க உங்க சைடு கொஞ்சம் கோஷ்டி வச்சுக்கிட்டு ஒரு கோஷ்டி பூசல் பண்ணுவீங்க.
அதான் காங்கிரஸ் இந்த நிலையில இருக்கு.
என்ன சார்?
ஒருத்தர் ஒரு போல்டா ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொல்றாரு, சார்ந்து இருக்கிறங்க அது வேண்டாம், நம்ம கொஞ்சம் தனிச்சு போட்டிடலாமே அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
இல்லை இப்போ ஒருவேளை இவர் என்ன நினைக்கலாம், சார்ந்து இருக்க போய் இன்னைக்கு பாருங்க, நமது அவர் எந்த ஈரோடு கிழக்குல அவருடைய மகன் ஜெயிச்சிருந்தாரு.
ஈரோடு கிழக்கு.
அதுக்கப்புறம் இடைத்தேர்தல் வரும்போது அவர் ஜெயிச்சிட்டாரு.
அவர் ஜெயிச்சாரு.
இன்னைக்கு 10 MP நம்ம பேசிக்கிறோம், தமிழ்நாடு புதுச்சேரியில் 10 MP பேசிக்கிறோம், எம்எல்ஏ எத்தனை பேர் இருக்காங்க, அதெல்லாம் யாரால?
யாரால? திமுகவால.
நீங்கள் தனிச்சுன்னு ஒண்ணுமே இல்லாமல் போயிடுச்சுன்னா நாளைக்கு நம்மளை மதிப்பாங்களா? இன்னைக்கு ஏதோ இத்தனை எம்எல்ஏ 10 MP இருக்க போய் மதிக்கிறாங்க நம்மளை, அதுவும் இல்லாமல் போச்சுன்னா நம்மளை மதிப்பாங்களா அப்படின்னு அவர் யோசிக்கலாம்ல.
அவர் யோசிக்கிறாரு. ஆனா அந்த யோசனை வந்து தவறானது. ஒரு இயக்கம் தனிச்சு நின்று தன்னுடைய வாக்கு சதவீதத்தை ஒரு தடவையாச்சும் ரெண்டு தடவையாச்சும் நிரூபிக்கணும்.
அது வாக்கு சதவீதம் இருக்கிற கட்சி நிரூபிச்சுட்டு போயிடும், நம்ம என்ன பண்றது?
அது என்னமோ கரெக்ட் தான். இப்போ பாஜக கூட தனிச்சு தான் இப்போ போட்டிட்டாங்க.
ம்.
பாமக மட்டும் கூட இருந்தாங்க. சின்ன சின்ன கட்சிகள் கூட இருந்தாங்க.
கூட்டணியில் இருந்தாங்க. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வச்சு அவங்க போட்டிக்கிட்டாங்க.
ஆமா. போட்டிட்டு ஒரு கட்ஸோட நிக்கிறாங்க. 11.5% வாக்குகள் வந்து வாங்குறாங்க. நாளைக்கு போய் ஒரு கூட்டணி நின்னா கூட இந்த எக்ஸ்ட்ரா 2 சீட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டு போவாங்க. ஏன்னா 11% 11.5% ஓட்டை வந்து பாஜக நிரூபிச்ச காரணத்தினால ஒரு கட்சி கொடுக்க மனம் வரும். நீ என்ன ஜெயிச்சிருக்க, எப்ப பாரு கூட்டணி, எப்ப பாரு திமுக சவாரினா என்னதான் மரியாதை வரும் உன் மேல அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா?
சரி, ஓகே. ஸோ இதில் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க கட்சி, அவங்க பொதுக்குழு, அவங்க பேசியிருக்கிறாங்க. பேசும்பொழுது இந்த மாதிரியான இரண்டு கருத்துக்கள் வந்து சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதை இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். அடுத்து
ஐயா ராமதாஸ் அவர்கள் பிரதமர் modi அவர்களுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்லியிருக்கார்.
மூன்றாம் முறையாக பிரதமராக பதவி ஏற்றிருக்கிறீங்க, மகிழ்ச்சி.
ஆமா, மகிழ்ச்சி.
நம்மளாம் ஒரே கூட்டணி, சந்தோஷமா இருக்கு.
நம்மளா ஒரே கூட்டணி, ஆனா கோரிக்கை வைப்பேன்ல, கோரிக்கை வந்து ஐயா வச்சிருக்காரு.
வைங்க வைங்க.
என்னன்னா, மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றதற்கு வாழ்த்துக்கள்.
ஓகே.
யாருக்கு? modi அவர்களுக்கு.
ம்.
ஓகேவா? சமூக நீதி சார்ந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், நீங்க புரிஞ்சுக்குங்க. இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் நரேந்திர modi அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அமைச்சர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், உரமான வாழ்த்துக்கள்.
அதான் சொல்லிட்டீங்களே.
சரி, நல்லபடியா பணியாற்றுங்க சொல்றேன்.
ம். ஓகே ஓகே.
ஏன் இப்போ சரி சொல்றேன்.
மேட்ருக்கு வாங்க, சரத்துக்கு வாங்க,
சரத்துக்கா? ஏன் நம்ம ராதிகா சரத் அவங்களுக்கு போகக்கூடாதா?
சரத்துக்கு வாங்க.
சரி, மூன்றாவது முறையாக தொடர்ந்து பிரதமராக பதவி வகிக்கும் இதுங்க அதாங்க வராங்க இருங்க.
அதான் சொல்லிட்டீங்களே.
மூன்றாவது முறையாக தொடர்ந்து பிரதமர் பதவியை வகிக்கும் நரேந்திர modi அவர்களுக்கு இந்த நாடு, குறிப்பாக தமிழகம் நிறைய எதிர்பார்க்கிறது.
ம். நிறைய எதிர்பார்க்குறாங்க.
ஓகேவா? அதுதான் வந்துட்ட பாயிண்ட்டுக்கு.
ஓகே. ம்.
என்னன்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவது உள்ளிட்ட சமூக நீதி சார்ந்த நடவடிக்கைகள், மத்திய அரசின் வேலைவாய்ப்புகள் மற்றும் உயர்கல்வி நிறுவன மாணவர் சேர்க்கைகளில் மாநில இடஒதுக்கீடு வழங்குதல், நீட் விலக்கு உள்ளிட்ட மாநிலங்களின் உரிமைகளை அதிகரித்தல் போன்றவை சார்ந்த கோரிக்கைகளை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் நிலவுகிறது.
ம்.
அதை கண்டிப்பாக மத்திய அரசு செய்யும் என்று நம்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. நீட்டு விலக்குன்னு சொல்றாரு ஐயா.
நீட் விளக்குமா? அது எப்படிங்க பாசிபிள்? அதான் உங்க மாநில தலைவரே நீட் வந்து விளக்க மாட்டோம்னு இப்போ சொன்னாரே.
எந்த மாநில தலைவர்? பாஜக மாநில தலைவர்.
பாஜக மாநில தலைவர்.
ஆமா ஆமா, பாஜக மாநில தலைவர் சொன்னாரு. ஆனா ஐயா வந்து நீ சொல்லிட்டு போங்க, என்னுடைய கொள்கை அது அப்படின்னு சொல்லிட்டு நீட்டு விலக்கு, அதுக்கப்புறம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க நிறைவேற்றி தரணும், இதுதான் மக்கள் உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
நாங்கள் மேல இடத்துல வைக்கிறோங்கிறீங்களா? கணக்கெடுப்பு. ஓகே. பிரதமர் modi அவர்கள் இந்த கோரிக்கைகளுக்கு செவி சாய்ப்பாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம். கோவையில இன்னைக்கு annamalai அவர்கள் ஒரு திடீர் முடிவை வந்து எடுத்திருக்காரு.
ம்.
என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஸ் மீட் தொடர்பான ஒரு முடிவு அது.
ஆனால் இங்கே பிரஸ் மீட் வேணாங்கண்ணா.
ஆனா இல்லைங்கண்ணா, ஒன்லி பார்ட்டி ஆஃபீஸ் மட்டும் தானா,
அப்புறம் ரயில்வே ஸ்டேஷனில்,
ஸ்டேஷன், இந்த ஸ்டேஷனு அந்த ஸ்டேஷனு அங்கெல்லாம் எங்கேயுமே கிடையாதுண்ணா.
ஏர்போர்ட்டு எங்கேயுமே இனிமேல் ப்ரெஸ் மீட் கொடுக்கறதா இல்லை. நாங்கள் வந்து முடிவு எடுத்துட்டோம். என்னன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்கள் இன்டிமேட் பண்ணிடுவோம்.
இன்வைட் பண்ணுறோம், ஒன்லி பார்ட்டி ஆஃபீஸ் மட்டும் தான் இருக்கும்.
பார்ட்டி ஆஃபீஸ் மட்டும். இப்போ கோயம்புத்தூரா கோயம்புத்தூர் பார்ட்டி ஆஃபீஸ், சென்னையா சென்னை பார்ட்டி ஆஃபீஸ், அந்த மாதிரி எந்தெந்த ஊரோ அந்தந்த ஊரோட பார்ட்டி ஆஃபீஸில் வந்து நாங்கள் கொடுப்போம். ஸோ அதுக்கான இன்டிமேஷன் உங்களுக்கு கொடுத்துருவோம். இனிமேல் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்குறது இல்லை. ஏன் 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 கொடுக்கல?
ஆமாம், ஏன்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல கொடுத்துட்டு வராரு.
ம்.
சென்னை ஏர்போர்ட்ல திரும்ப கேட்குறாங்க.
ஓகே.
இங்க கொடுத்துட்டு போறாரு.
ம்.
திரும்ப திருச்சி ஏர்போர்ட்ல கேட்குறாங்க.
ஸோ ஒரு ரிப்பீட்டடாக கொடுத்த மாதிரியே இருக்கு.
ஒரே கண்டென்ட் தான் அவங்களும் கேட்குறாங்க, நம்மளும் ஒரே கண்டென்ட் தான் பேசுறோம்.
அது போக கூடுதலாக என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆனால் நம்ம ஃப்ளைட்டில் வரோம், நம்ம வரும்போது என்னென்ன செய்திகள்ங்கிறத நம்ம பார்க்கறது இல்லை.
ம். பார்க்கறதில்ல.
வந்து இறங்கினோடனே நம்ம வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒன்று நடந்திருக்கும், அதை பற்றி கேட்குறீங்க, அதை பற்றி தெரிய மாட்டேங்குது. ஸோ அப்போ அதுக்கு எதுக்கு பதில் சொல்ல அந்த மாதிரி வந்துடும். அதனால் பார்ட்டி ஆஃபீஸ் போயிட்டோம்னா அங்கே என்னென்ன நடந்திருக்கு என்னென்னங்கிறத நம்ம கேட்டு கலெக்ட் பண்ணிப்போம். ஸோ அது சம்மந்தமாக சொல்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு இனிமேல் அங்கங்கே இங்கெங்கெல்லாம் கிடையாது, ஒன்லி பார்ட்டி ஆஃபீஸில் தான் ப்ரெஸ் மீட் அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லிட்டார்.
அங்க இங்க அங்க இங்க அப்படிலாம் கிடையாது. ஒரே மாதிரி தான். நீ பிரஸ் மீட் ஒரே இடம் தான், ஒன்லி பார்ட்டி ஆஃபீஸ்.
ப்ரெஸ் மீட் பார்ட்டி ஆஃபீஸ் தான் பத்திரிகையாளர்களுக்கு முன்னாடியே செய்தி அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எல்லாமே கோயம்புத்தூர் பார்ட்டி ஆஃபீஸ் கட்சியில முறைப்படி சொல்லுவாங்க. லைஃப்ல ஏர்போர்ட்ல பிரஸ் பார்க்க மாட்டாங்க. இது எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில் எல்லா பிரஸ் மீட்டும் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எங்க ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். நீ கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும் தான் நடக்கணும். Thank you.
இன்று சில மாவட்ட ஆட்சியர்களுடன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு உரையாடல், ஒரு ஆலோசனை நடத்தியிருக்காரு.
ம். ஓகே.
எந்தெந்த மாவட்ட ஆட்சியர்கள்னு பார்த்தீங்கன்னா,
செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கடலூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள்
ஆமா, ஆகிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மற்றும் சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் பொறுப்பு ஆகியோர் வந்து கலந்து கொண்டு கலந்து ஆலோசனை வந்து செய்திருக்காங்க.
ஆகியோர் எப்படி போயிட்டு இருக்கு, எல்லாம் ஓகேங்களா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, போதைப் பொருளை நம்ம ஒரு பெரு அளவில் கட்டுப்படுத்தியிருக்கோம், ஆனால் அது பத்தாது, இருக்கு
ம். இன்னும் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது. இந்த ஹார்பிக் விளம்பரத்தில் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி 99.9 ஜெம்ஸ் வந்து போயிடும்.
ஒரு கிருமி,
ஆனால் ஒரே ஒரு கிருமி, ஒரு புழு மட்டும் நெளிஞ்சிட்டு இருக்கும், அது போல இருக்குது.
அதையும் நம்ம அழிக்கணும்.
அதை நம்ம அழிக்கணும், 100% நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, போதை அப்படின்றது வந்து ஒன்லி அது வந்து ஒரு ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை மட்டும் கிடையாது, சமூகத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும்.
ம்.
அது
சமூகத்துக்கே அது ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு புற்றுநோய் மாதிரி அது அது அரிச்சுக்கிட்டே இருக்கும் சமூகத்தை.
ஒரு புற்றுநோய் மாதிரி அது. ஸோ அதை வந்து நம்ம வந்து முற்றிலுமாக ஒழிக்கணும். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நான் வந்து அறிவுறுத்துறேன், உடனடியாக உங்கள் பகுதிகளில் தீவிரமான சோதனைகளை செய்ய சொல்லுங்க.
ம். சரிங்க,
எங்கேயாவது அதிகமாக இந்த போதைப் பொருள்லாம் இருந்ததுன்னா அதை உடனடியாக கட்டுப்படுத்தணும்.
உடனடியாக.
அது ரொம்ப நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன் அப்படின்ட்டு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு அந்த மீட்டிங்கில் பேசியிருக்காரு.
ஓகேங்க, ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
இந்த டாஸ்மாக்லாம் அழிப்பீங்க,
அது போயிட்டுருக்கு, டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு, கன்க்ளூஷன் வரும்,
திட்டப்பணிகள் கன்க்ளூஷன் வரும். எப்போ வரும்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி வந்தால் தான் வரும்.
விரைவில் வரும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவன் 26 வந்து முடி வரல சொல்லுவார்.
என்ன சொல்றீங்க? அப்போ எடப்பாடி பழனிசாமி மூடிடுவார் டாஸ்மாக வந்து மூடுவார் சொல்லிட்டாரா? சொல்லிட்டார்.
மேனிஃபெஸ்டோவில் கொடுப்பாங்கல்ல, விரைவில் மேனிஃபெஸ்டோல புரட்சி தமிழர் அறிவிப்பார்.
அவர் சொல்ல சொல்லுங்க, நாங்கள் சொல்கிறோம்.
அப்படி இல்லை விஜய் அண்ணன் சீமான்லாம் வராங்களா, அவங்க மூடிடுவாங்க,
அவங்க அதுக்கு அவங்க வரணும்ல ஆட்சிக்கு.
வந்துருவாங்கல்ல.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.